அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலின் இன்ப இயலின் இருபத்தி ஐந்தாவது அதிகாரமான அறிவுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் மக்கள் தத்தம் இயற்கை அறிவுக்கேற்ப ஒழுகுவார் ஆதலின் அவ்வறிவினை தகுதியாக பெற்றிருத்தல் நன்று என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். உறுதி உடையவர்களாக ஒரு நிலையிலேயே நிலை பெற்று உள்ள திண்மை உடையவர்கள், நன்மையை செய்கின்ற செய்கைகள் உடையவர்கள் எவரிடத்திலேயும் நீங்குவதும் சேர்வதும் செய்வார்களோ? அப்படி செய்வதை காட்டிலும் ஒருவரிடத்தில் நட்பு செய்யாமல் இருத்தல் நல்ல அறிவுடைமையாகும் என்பதுதான் இந்த பாடல். அறிவுடையவர்கள் கூடி வாழ்வார்கள் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி ஆறு. பரா அரை புன்னை படுகடல் தன் சேர்ப்ப ஒராலும் ஒட்டலும் செய்பவோ நல்ல மருவு செய்து யார் மாட்டும் தங்கு மனத்தார் விராய் செய்யாமை நன்று. கூடுதலும் திரிதலும் இன்றி ஒழுகுதல் அறிவுடைமை ஆகும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.